சென்னை அசோக் நகர் சைதாப்பேட்டை அரசு பள்ளியில் கடந்த நாட்களில் கடந்த சில நாட்கள் முன் ஆன்மீக சொற்பொழிவு ஊக்கப்பேச்சு என்ற பெயரில் நடைபெற்றது. இதில் முன்பு சன் தொலைக்காட்சியில் ஸ்டாண்டப் கமெடியனாக இருந்து தற்போது ஆன்மீக பேச்சாளர் என்ற அவதாரம் எடுத்திருக்கின்ற மதுரை மகா என்ற மகாவிஷ்ணு கலந்து கொண்டு பேசினார். நடிகர் தாமு போல் மாணவிகள் கண்களை மூடி தியானம் அமர வைத்து பின்னணியில் சோக பாடல்களை ஒளிபரப்பி அவர்களை கண்ணீர் மல்க கதற வைத்து அவர்கள் செய்த பாவங்களை எடுத்துக் கூறுவதாக கூறி அவர்களை கதற வைத்து பேசியது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக ஆகியது. அவர்களை முற்பிறவியில் செய்த பாவம் புண்ணியம்தான் தங்களை தற்போது ஏழைகளாகவும் ஊனமுற்றவர்களாகவும் இருக்க வைத்திருக்கிறது என்று அவர் பல மூடநம்பிக்கையான பேச்சுகளை பேசியது தமிழகம் முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இவர் ஒரு லட்ச ரூபாய் அரசு பள்ளிக்கு அன்பளிப்பாக கொடுத்துவிட்டு ஆன்மீக பேச்சில் தான் பேசுகிறேன், அது மாணவர்களுக்கு ஊக்கமாக இருக்கும் என்று கூறி பிற்போக்குத்தனமான முட்டாள்தனமான மூட நம்பிக்கை உள்ள பேச்சுகளை பேசினார். அதனால் விருந்தினர் என்ற முறையில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் முதல் மற்ற ஆசிரியர்கள் அமைதி காத்த போதும் அப்பள்ளியின் மாற்றுத்திறனாளியாகவும் உள்ள சங்கர் மகாவிஷ்ணுவை இடைமறித்து பள்ளியில் இதுபோல் மூடத்தனமான பகுத்தறிவுக்கு ஒப்பாத பேச்சுக்களை பேசக்கூடாது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பள்ளி ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் தன்னை பொறுத்து கொள்ள முடியாது என்று ஆசிரியர் சங்கர் பேச, பிறகு ஏன் என்னை பேச அழைத்தீர்கள் என்று, ஆன்மீகம் எவ்வளவு பெரியது தெரியுமா, ஆன்மீகம் பேசக்கூடாது என்ற எந்த சட்டத்தில் இருக்கிறது என்றும் அராஜகமாக பேச ஆரம்பித்தார். மாற்றுத்திறனாளி சங்கருடைய ஜாதி என்ன, மதம் என்று, உங்கள் பெயர் என்ன என்று கேட்க ஆரம்பித்தார். ஆனால் சங்கர் விடாப்படியாக பள்ளிகளில் மூட நம்பிக்கையை புகுத்தும் ஆன்மீகமான வா வார்த்தைகளை பேசக்கூடாது, ஆன்மீக சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது, அதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இடமில்லை என்று கூறினார். எந்த சட்டத்தில் இடம் இருக்கிறது என மிரட்டும் வகையில் பேசிய மகாவிஷ்ணு தனக்கு இது பெருமை என்பது போல் அதை தளத்தில் வெளியிட்டார். அதுவே அவருக்கு வினையாகிவிட்டது. அவர் சமூக தளத்தில் வெளியிட்டதை பார்த்த அனைவரும் அவரை திட்டத் தொடங்கிவிட்டார்கள். அவர் மீது பலத்த கண்டனம் எழ எழ ஆரம்பித்தது. எந்த நிலையிலும் ஒரு அரசு பள்ளி ஆசிரியரை மிரட்டியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மாணவிகளுக்கு அவர்களுடைய முற்பிறவியில் செய்வதுதான் இப்பொழுது உடல் ஊனமுற்றவர்களாக பார்வையற்றவர்களாக பிறப்பது என்பதை எடுத்துக்காட்டுவது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பலரும் பேச ஆரம்பித்தார். இது அமெரிக்காவில் உள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரை சென்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை அவர் பிடி கடிந்து கொண்டது போல் சங்கரை மகேஷ் பொய்யாமொழி அழைத்து பேசினார். தொடர்ந்து தான் பேசிய போது தொடர்ந்து சங்கர் தான் பேசிய போது மகாவிஷ்ணு என்ன, எனது பெயர் என்ன என்று கேட்டதோடு தனது ஜாதி மதம் என்று என்பதை புரிந்து கொள்ளும் வகையில் அவர் தெரிந்து கொள்ளும் வகையில் பல கேள்விகளை கேட்டார். ஆனால் நான் அதற்கு தயாராக இல்லை.
அதற்கு காரணமே அவர் பகுத்தறிவோடு எல்லா செயல்களும் செய்ய ஆரம்பித்துதான். பார்வை மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது பார்வையற்ற மாற்றுத்திறனாளி மாணவர்களில் மாநிலத்தில் முதலிடத்தை பெற்றவர் தான் சங்கர். தமிழ் துறையில் பல பட்டங்களை பெற்ற அவர் பகுத்தறிவில் முனைவர் பட்டம் பெற்றிருப்பார் என்பது மகாவிஷ்ணுவுக்கு தெரியாமல் போனது, பரம்பொருளுக்கு தெரியாமல் போனது மிகவும் ஆச்சரியமாக உண்டு. மகாவிஷ்ணுவால் வேறு யார் அவ்வாறு பேசினாலும் தான் அவ்வாறு கேள்வி கேட்டிருப்பேன், மற்ற ஆசிரியர்கள் வாயை மூடி மௌனமாக இருந்தாலும் தான் எதிர்த்து கேள்வி கேட்பேன் என்று சங்கர் கூறியிருக்கிறார். இதேபோல் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திமுகவுக்கு தொடர்பில்லாத பகுத்தறிவற்ற செயல்களை செய்வதில் மிகவும் பெயர் பெற்றவர். அவர் பல கோயில்களுக்கு தேர் இழுப்பதும் காவடி எடுப்பதும் என்று பல பகுத்தறிவற்ற மூட நம்பிக்கைகளை செயல்படுத்தி கொண்டிருப்பவர். அவர் அவர் அறிந்தேதான் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு ஆர்எஸ்எஸ் செயல்பாடுகளுக்கு அரசு பள்ளிகளில் இடம் கொடுப்பதற்கு கண்டுகொள்ளாமல் இருக்கிறார். அவர் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பதவியேற்ற பின் பல குளறுபடிகளான அறிக்கைகள் வெளியாகி அவை திரும்பப் பெறப்பட்டிருக்கின்றன. இது போன்ற செயல்கள் தங்கம் தென்னரசு அமைச்சராக இருந்தபோது நடந்ததில்லை. தற்போது மகேஷ் பொய்யாமொழி இந்த அமைச்சர் பதவிக்கு தகுதியானவர்களை. காரணம், மூட நம்பிக்கைகளின் மொத்தவருமாக காவடி எடுப்பது, பல்லக்கு தூக்குவது, தேர் இழுப்பது போன்றவைகளை அவர் பகிரங்கமாக செய்து கொண்டு அதை பெருமையாக தனது ட்விட்டர் பக்கங்களையும் சமூக வலைதளங்களையும் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார். அவரை போன்ற ஒருவர் பள்ளி கல்வித்துறைக்கு பகுத்தறிவு தொடர்பான செயல்பாடுகள் உள்ள பள்ளி கல்வித்துறையை அனுமதிப்பது இது போன்ற மூட நம்பிக்கைகளை புகுத்துவதற்கு அவரும் ஒரு வழியாக தான் இருக்கிறார். அவரை பள்ளி கல்வித்துறையிலிருந்து மாற்றுவதுதான் மிகவும் சரியாக இருக்கும் என பல கல்வியாளர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள்.